இந்த வீடியோ யாருடைய மனதையும் துன்புறுத்த அல்ல. படுத்தினால் மன்னிக்கவும். Video is not meant to hurt anyone. Sorry if hurts.
Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய மாசத்தில் முதல் தேதியிலே, பத்தாம் மாசம் முதல் தேதியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. இந்த புது மாதம் புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் ஒரு லோகோஸ் வார்த்தையோடு உங்களை வருவதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் தாமே இன்றைக்கு நம்மோடு பேசுவாராக. நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரனாய் தாவீது ஸ்தோத்திர சங்கீதம் என்று சொல்லி பாடின சங்கீதத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாள் காலை வேளையிலே புதிய நாளிலே கர்த்தர் என்னோடு ஏதாய் பேச மாட்டாரா, கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு என்ன என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கிற உங்களோடு கர்த்தர் சொல்லுற காரியம், புதிய நாளிலே ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறீர்கள். ஆனா ஆண்டவர் யாருக்கு செவி கொடுப்பாரா? தம்மை நோக்கி முதல்ல கூப்பிடணும், அடுத்தது உண்மையா கூப்பிடணும். அப்படி கூப்பிடும் போது அவர் சமீபமா இருப்பார். சோதரம். இப்ப பாருங்க, கூப்பிடுகிறதுன்னா என்ன? இப்ப பாருங்க, பக்கத்தில் இருக்க தான் கூப்பிட முடியும், ரொம்ப தூரமா இருக்கிற கூப்பிட முடியாது. சோதரம். நம்முடைய சத்தம் கேட்கிற தூரத்தில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருக்கையில் அவர் நோக்கி கூப்பிடுங்கன்னு வசனம் சொல்லுது. ஆனா இங்கே இந்த கால வேளையில் அருமையானவர்களே என்ன சொல்லப்படுது? தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் மாத்திரமல்ல, உண்மையாய் கூப்பிடுகிற போது அவர் சமீபமாயிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்டு நமக்கு பதிலளிக்கிறார். சில சமயம் கூப்பிடும் போது காணாதது போல இருப்பார். சில நாட்களை நம்ம கூப்பிடுகிற காரியம் பாருங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர். பாருங்க, எத்தனையோ இடங்கள்ல எவ்வளவோ ஜனங்கள் தட்டி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிடித்த அவர்களுக்கு பிடித்த தலைவர்கள், பிடித்த ஜனங்கள், பிடித்த சாமிகள், பிடித்த தேவர்கள், பிடித்த எல்லாத்தையும் தட்டி கேட்பாங்க சோதரர். ஆனா தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற உண்மையாய் செல்படுகிற கால் அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிட்டால், அப்போ சில சமயத்துல நமக்கு உண்மை இல்லாதபடி கிடைச்சா கிடைக்கட்டும், போனா போகட்டும். சோதரம் பாருங்க, ஏதோ கேட்டு பார்ப்போமே, கிடைச்சா பாத்துக்கலாம், இல்லை இல்லை அந்த மாதிரி அறகுறையாய் வருவார்கள். ஆனா சிலவங்க வந்து பாருங்க, பசிக்கு சாப்பிடுவாங்க. பசிக்கு சாப்பிடுறவங்களுக்கு எல்லாமே ருசியாவே இருக்கும். ஆனா ருசிக்கு சாப்பிடுறவங்களுக்கு எல்லாமே டேஸ்டே இருக்காது. ஏன்னா அவங்க வந்து பசிக்காக சாப்பிடல. பாருங்க, ரொம்ப மூணு நாள் சாப்பாடு இல்லாம இருக்கிற மனுஷன் எப்படி இருப்பான்? அவன் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவான், அவனுக்கு எல்லாமே டேஸ்டா தெரியும். நல்ல கசப்பை கொடுத்தா கூட ஐயோ என்ன டேஸ்டா இருக்குன்னு சொல்லுவான். ஆனா அதே சமயத்துல பசியே இல்லாதவனுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்தா கூட என்ன சொல்லுவான் தெரியுமா?
டேஸ்டே இல்லை, எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் அந்த ஆகாரத்துல இல்லை, அவனுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. இன்றைக்கு அப்படித்தான் ஆண்டவர் செவி கொடுக்க முடியாதபடி இல்லை, ஆனா செவி கொடுக்கிறதுக்கு நம்ம உண்மையா கூப்பிடுகிறது இல்லை, உண்மையா நடக்கிறது இல்லை. இந்த நாட்கள் அருமையான கால வேளையிலே நீங்கள் எதுக்காக பல நாட்களா ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள், பல மாதங்களா ஜெபிக்கிறீர்கள்? இந்த பத்து மாசம் ஒன்னாம் தேதியிலே கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால், உண்மையாய் செவி கொடுத்தால். பாருங்க, பைபிள் எத்தனையோ படிக்கிறோம், எத்தனையோ பேர்கள் அவர்கள் விடுதலை பண்ணியிருக்கிறார்கள். நெருப்புல போட்டவங்க விடுதலை பண்ணியிருக்கிறார்கள், சிங்க கபியில போட்டவங்க விடுதலை பண்ணியிருக்கிறார், சோத்திரம். சிறைச்சாலையில போட்டவங்க விடுதலை பண்ணியிருக்கிறாரு, சிறைச்சாலை அடைச்சு வச்சிருக்கவங்களாம் எல்லாத்துக்கும் எல்லா கட்டுகளையும் அவிழ்த்து விடுதலை பண்ணியிருக்காரு. பயங்கரமான காரியங்கள்லாம் பண்ணியிருக்கிறார். அவங்க எல்லாம் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிட்ட ஜனங்கள். இன்றைக்கு நாம எப்படி கூப்பிடுகிறோம்? இந்த காலை வேளையிலே ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த புதிய நாளில் ஆண்டவரே, நான் உண்மையாய் உமக்கு உம்மை நோக்கி கூப்பிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் ஜெபத்துக்கு நீ பதில் கொடுக்கணும்னா நான் உண்மையாய் இன்னைக்கு நான் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறேன். இந்த மாச தொடக்கத்திலிருந்து நான் உண்மையாய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன் என்று இன்னைக்கு இன்னைக்கு சொல்கிறார். கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கிடைச்சா கிடைக்கட்டும், கொடுத்தா கொடுக்கட்டும்னு நினைச்சு கேட்காதீங்க. நீர் தான் கொடுக்க வேண்டும், உம்மை நம்பித்தான் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்க, தேவன் அற்புதங்கள் வெளிப்படும். சோ நான் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறேன். பாருங்க, உம்மை மாத்திரம். சில ஆளுகள் கூப்பிடுவாங்க, அந்த சரிங்க, ஒரு தண்ணியில போயிட்டு இருந்தாலும் ஆறு அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது என்ன கூப்பிடுகிறான் தெரியுமா? முருகான்னு கூப்பிட்டா, முருகா முருகான்னு கூப்பிட்டா, முருகன் வந்து காப்பாத்த வந்தாரு. கதை சொல்லுவாங்க, காப்பாத்த வந்தாரு. திடீர்னு அவரை விட்டுட்டு விநாயகான்னு கூப்பிட்டுருக்கான். பரவ பார்த்தா விநாயகன் போட்டு அவரு ரெண்டு பேருமே காப்பாத்தல. ஏன்னா மாறி மாறி கூப்பிட்டு ரெண்டு பேருமே காப்பாத்தலையும் அவன் தண்ணியிலே போயிட்டானு ஒரு கதை சொல்லுவாங்க. அது உண்மையே போய் தெரியாது. இதே போல கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லாட்ட போட்டுங்கிற வேலை வேண்டாம். உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு சமீபமா இருந்து காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார். நீங்க எல்லா இடத்துலையும் கூப்பிட்டு இருப்பீங்க. இயேசுவை நோக்கி இந்த காலை வேளையிலே ஒன்னாம் தேதி கர்த்தரை நோக்கி பாருங்க. அவருடைய வார்த்தை ஆமென்று ஆமென் சொல்லுது. நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்கள், உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே உண்மையாய் செவி கொடுக்கிற ஆண்டவர் அப்பா, நாங்கள் கேட்கிற காரியங்கள் நீ உண்மையாய் கொடுக்கிறவ, நாங்கள் உண்மையாய் கேட்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உண்மையாக நாங்கள் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவா எங்களை மாற்றி ஆசீர்வதி. எத்தனையோ தடவைகள் ஜெபங்கள் கேட்கப்படாதபடி இருக்க காரணம் நாங்கள் உம்மை நோக்கி அலட்சியமாய் கேட்கிறோம் ஐயா. எங்களை எல்லாரையும் மாற்றும். இந்த புதிய நாள் புதிய மாசத்துல ஒரு உண்மைத்தன்மை நீ ஆண்டவரே வாழ்க்கையில மாற்றும்படி செபிக்கிறோம். உண்மையோடு கேட்க உதவி செய்யும், ஆசீர்வதியும். கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உண்மையோடு கேட்கிறேன் என்று சொல்லுங்க. இந்த ஒன்னாம் தேதி முதல் நீங்க பண்ற எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.